வேர்க்கடலை எப்படி அளப்பீங்கன்னு கேட்டீங்க. இதுதாங்க இந்த மாதிரி குவியல் குவியலா குவிச்சு வச்சிருப்பாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் அண்ணன் கூட வந்து வேர்க்கடலை அடிச்சவங்களுக்கும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய பதினாலு கூட வந்து நம்ம வயலோட ஓனருக்கும் வந்து சேரும். இதுல வந்து இந்த மாதிரி சைஸ் இவ்வளவு அளவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சைஸ் அண்ணன் கூட, இதோட அதிகமா இருந்துச்சுன்னா பெரிய அண்ணன் கூட வச்சு அளப்பாங்க. இதோட கம்மியா இருந்துச்சுனாலும் இந்த கூட தான் வச்சு அளப்பாங்க. இந்த மாதிரி பதினாலு கூட போட்டதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா கீழே காய இருந்துச்சுன்னா திரும்ப இன்னொரு சின்ன அண்ணன் கூட வச்சு அளப்பாங்க. அதுல பதினாலு போடுவாங்க. கீழே இருக்கக்கூடிய களத்து காயை வந்து அடிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு விட்டுருவாங்க. இதனால அவங்களுக்கு ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூட்டை வேர்க்கடலை கிடைக்கும். நிறைய அடிச்சாங்க ஒரு ஆள் வந்து ரெண்டு களம் அப்படிலாம் போடுவாங்க. இந்த மாதிரி தரக்காய் விடுவாங்க. அந்த தரக்காயை பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் கூட சேர்த்து அள்ளும் போது ஒரு அண்ணன் கிட்ட கிட்ட வரும். இப்படிதான் நாங்க எங்க ஊர்ல எல்லாம் வந்து வேர்க்கடலை அளந்து கொடுப்போம். நம்ம அளந்து முடிச்ச உடனே அந்த சேர்த்து அவங்க எடுத்துப்பாங்க. மற்ற காய் எல்லாமே வந்து வயலோட ஓனருக்கு தான் சேரும். இதுல வந்து ஒரு ஒரு பட்டம் புடுங்கி அடிப்பாங்க. நிறைய பேர் ரெண்டு பட்டம் புடுங்கி அடிச்சாங்கன்னா நிறைய வேர்க்கடலை அவங்களுக்கு கிடைக்கும். இப்படிதான் நாங்க அளப்போம். இதுல வந்து ஒரு ஒரு பட்டம் புடுங்கி அடிப்பாங்க. நிறைய பேர் ரெண்டு பட்டம் புடுங்கி அடிச்சாங்கன்னா நிறைய வேர்க்கடலை அவங்களுக்கு கிடைக்கும். இப்படிதான் நாங்க அளப்போம்.